வணக்கம். இன்றைக்கு நாங்கள் kozhukkattai தான் செய்ய போகிறோம். இப்போ நவராத்திரி காலம்ன்றதால எல்லா வீடுகளிலும் கட்டாயம் kozhukkattai செய்வோம். வாங்க இன்றைக்கு நாங்களும் kozhukkattai அவிப்போம். நான் இதில் வறுத்த பயத்தம்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிச்சு கொள்ளுவோம். பயறு அவிஞ்சிட்டுது. ஒரு அரை அவியலாக தான் நான் அவிச்சிருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப் பயறு எடுத்திருக்கிறேன். இந்த பயரோடு நாங்கள் சர்க்கரையை சேர்த்து கொள்ளுவோம். நான் நல்ல சர்க்கரையை துருவி வச்சிருக்கிறேன். இந்த கப்பால் 2 கப் சர்க்கரை போட்டுக்கொள்கிறேன். 250 கிராம் வரும் இந்த சர்க்கரை. அதோட துருவின தேங்காய் பூவும் சேர்த்து கொள்ளுவோம். ஏலக்காய் தூளும் சேர்த்து கொள்ளுவோம். நான் இதில் சீனியோடு சேர்த்து இடித்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இது எல்லாத்தையும் இப்படியே கலந்து விட்டோம்னு சொன்னால் எங்களோட உள்ளீடு தயாராகிட்டுது. இனி நாங்கள் மாவை குழைச்சி கொள்ளுவோம். நான் இதில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். அதை அரைச்சி கொள்ளுவோம். அதோட ஒரு கப் அவிச்ச கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதையும் அரைச்சி கொள்ளுவோம். இந்த மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நாங்கள் இடியப்பத்துக்கு குழைக்கிற மாதிரி எங்களோட kozhukkattai மாவை குழைச்சி கொள்ளுவோம். நல்லா கொதித்து பொங்கின தண்ணியை ஒரு 2 நிமிஷம் போல் ஆவி அடங்க விட்டுட்டு தான் நாங்கள் மாவை குழைக்க வேணும். இந்த மாவில் எண்ணெய் அல்லது நெய் ஏதாவது கொஞ்சம் விட்டு தான் நாங்கள் குழைக்க வேணும். அப்போ தான் எவ்வளோ நேரமானாலும் எங்களோட மாவு வெடிக்காமல் இருக்கும். நான் இதில் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கொள்கிறேன். மாவை குழைச்சிட்டோம். மா காயாமல் இருக்கிறதுக்காண்டி மேலால் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். இப்போ குழைச்ச மாவில் எங்களுக்கு தேவையான அளவு மாவை உடைச்சி எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக்கி நாங்கள் குட்டி குட்டி கிண்ணங்களாக செய்து கொள்ளுவோம். பெருவிரலால் நடுவில் அமர்த்திட்டு சுற்றி நாங்கள் தட்டி கொண்டு வர சின்ன சின்ன கிண்ணங்களாக வந்துடும். kozhukkattai அச்சு வச்சுருந்தா அதிலேயும் செய்து கொள்ளலாம். என்னை பொறுத்தவரையில் அதை விட இதுதான் சுலபமானது. எங்களோட கிண்ணம் தயாராகிட்டுது. இனி நாங்கள் உள்ளிட்ட வச்சு கொள்ளுவோம். இப்படியே வச்சுட்டு மடித்து விடுவோம். மடித்து விட்டால் எங்களோட kozhukkattai தயார். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செய்துட்டு நாங்கள் அவிச்சு எடுத்துருவோம். எங்களோட கொழுக்கட்டைக்கு ஏதாவது டிசைன் வேணுமென்னு சொன்னால் நாங்கள் இதை இப்படியே வச்சுட்டு ஒரு முள்ளு கரண்டியால் எடுத்து லேசாக அழுத்தி விட்டோம்னு சொன்னால் நல்ல வடிவான ஒரு டிசைன் வந்துடும்.
இட்டலி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். மேலே ஒரு வெள்ளை துணி போட்டிருக்கிறேன். எங்களோட கொழுக்கட்டையை அடுக்கி கொள்ளுவோம். கொழுக்கட்டைகளை வச்சுட்டு பாத்திரத்தை மூடிடுவோம். கொழுக்கட்டை ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே அவியக்கூடாது. எங்களோட கொழுக்கட்டை அவிஞ்சிட்டுது. எல்லாத்தையும் எடுத்துடுவோம். ஒரு கொழுக்கட்டை கூட உடையல. தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டு ஆவி அடங்கினதுக்கு பிறகு எடுத்துக்கொள்ளுவோம். எங்களோட சுவையான கொழுக்கட்டை தயாராகிட்டுது. யாருக்கெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். கொழுக்கட்டை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi Kitchenக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி.